ஆண்டவர் கேளுங்க கொடுக்கப்படும் சொன்னார். அந்த வார்த்தையை நீங்கள் முழுமையாக விசுவாசித்து ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருங்க, கேட்டுட்டே இருங்க. ஆண்டவர் கொடுக்கும் வரைக்கும் கேட்டுட்டே இருங்க. வேதத்தில் அப்படிதான் யாக்கோபு என்ற ஒரு மனிதர் ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெறும்படிக்கு அவர் பாதத்தை இறுக பிடித்து கொண்டார். இரவெல்லாம் அவர் பிடித்து கொண்டார். நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று ஆண்டவரை இறுக பிடித்த ஆண்டவரோடு போராடி கொண்டிருந்தார். அப்போது தேவன் அவருடைய இறுக பிடித்திருக்கும் அந்த காரியத்தை பார்த்து அவரை ஆசீர்வதித்து விட்டு சென்றார். அது போல தான் நாமும் அவரை இறுக பிடித்து கொள்ளணும். உறுதியான நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஏன்னா தருகிறவர் அவர் ஒருவர் மட்டும்தான் தர முடியும். ஆசீர்வாதங்களை தருகிறவர், சமாதானத்தை தருகிறவர், சுகத்தை தருகிறவர், பலத்தை தருகிறவர், ஐஸ்வர்யத்தை தருகிறவர் அவர் ஒருவரே. அவர் பாதத்தை இறுக பிடித்து கொள்ளுங்க, அப்போ உங்களுக்கு கிடைக்கும். கேட்டுட்டே இருங்க, அவர் நிச்சயம் தருவார். ஆமேன்.